முத்தரிப்புத்துறையில் திருக்குடும்ப கன்னியர் சபையின் இறையழைத்தல் பாசறை. மடுமாதா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக கலையகத்தில் டயான். திருக்குடும்ப கன்னியர் சபையின் இறையழைத்தல் பாசறை கடந்த ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதி mannar மறைமாவட்டம் முத்தரிப்புத்துறையின் பாடசாலையில் திருக்குடும்ப சபையின் இறையழைத்தலை ஊக்குவிக்கும் குழுவினரால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. வாழ்வை தெரிவு செய்வோம் என்ற தலைப்பில் நடைபெற்ற பாசறையில் முத்தரிப்புத்துறையைச் சேர்ந்த எழுபத்தெட்டு மாணவர்கள் சிறப்பான முறையில் பங்கெடுத்திருந்தனர். இப்பாசறையில் தியான முறை, இலத்திரனியல் உலகில் வாழ்வு தெரிவு, விளையாட்டுகள், திருக்குடும்ப கன்னியர் சபையின் பணிகள் பற்றிய விளக்கம் போன்ற செயற்பாடுகள் இடம்பெற்றன. நிறைவாக மாணவர்களின் அனுபவ பகிர்வுகளோடு இறையாசிரியருடன் இறையழைத்தல் முகாம் முடிவுற்றது.